அகதிகளாக வந்த பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் கூட எத்தனையோ வருடங்கள் அங்கே வாழ்ந்தாலும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டாலோ அல்லது அகதி அந்தஸ்துக்கு பெற்றவர்கள் கூட அவர்களோட நாட்டில் பிரச்சனை இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டாலோ அது எத்தனை வருஷம் உண்டாலும் அவர்கள் நாட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லி இப்போ அண்மைய காலமாக இப்படியான நடைமுறைகள் வழங்குவதற்கும் அல்லது ரினுவல் வந்து புதுப்பிக்கிறதுக்கும் வந்து 300 யூரோக்கள் 300 யூரோ வருது. அதாவது 200 யூரோ ஆக்சுவல் மோ என்று சொன்னால் தற்சமயம் வந்து அதாவது இப்போ வருகிற தை மாசத்துக்கு முதல் இப்போ வந்து 200 யூரோல உள்ளது, இனி வந்து 300 யூரோவாக அதிகரிக்கப்படும் என்றும் அகதி அந்தஸ்து கேட்ட நபர்கள் வந்து அவர்கள் அந்த அகதி அந்தஸ்து விசாவை பெற்ற பிறகு தங்களுடைய நாட்டுக்கு போனால் அவர்களுடைய அகதி அந்தஸ்து வந்து நிராகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. ஒருக்கா போனாலே கண்டிப்பாக அவர்களுடைய அந்த விசா, அதாவது அரசியல் தஞ்சம் கொடுத்தது வந்து மீளப்பெறப்படும், அதாவது நிராகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. ஏனென்றால் பிரச்சனை என்று சொல்லி போட்டு நீங்கள் திரும்ப அந்த நாட்டுக்கு போனால். அடுத்த விடயமா பார்த்தீங்கன்னா பிளாக் ஃப்ரைடே என்று சொல்லப்படுகிற மாபெரும் மலிவு விற்பனை ஒன்று ஆரம்பிக்க போது எப்பன்னு சொல்லி சொன்னால், அப்போ இதில் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 2-3 தரம் சரி பாருங்க. 2-3 தரம் சரி பார்த்து போட்டு நீங்கள் இதில் கொடுத்தீங்கன்னா சரி, அல்லது உங்களுக்கு எப்போவுமே காசு மாற்ற போகும் பொழுது ஆப்பிலையும் சரி, ஃபோனுக்குள்ளாலையும் சரி, அல்லது உங்களுடைய இன்டர்நெட் மூலமாக நீங்கள் மாற்ற போனாலும் சரி, இப்படியான சிகப்பு எச்சரிக்கை, மஞ்சள் எச்சரிக்கையில் காட்டிக்கொண்டிருக்கும்.
வணக்கம் தமிழ் மக்களே, பிரான்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. ஆன்லைன் ஊடாக அனைவருக்குமான பிரெஞ்சு வகுப்புகள் நடைபெறுகிறது. பரீட்சைகளுக்கு தயார்படுத்தி என் மூலமாக படிக்கிற மாணவர்களுக்கு பரீட்சைக்குரிய தயார்படுத்தல் எல்லாம் வழிகாட்டி பரீட்சை காண கொண்டு போய் நான் விடுவேன். அதை விட உங்களுக்கு தெரியும், இந்த 2026ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதியில இருந்து நீங்கள் விசாக்கள் மாத்துறதுக்கும் சரி, பிரெஞ்சு குடியுரிமை பெறுறதுக்கும் சரி, எக்ஸாம சிவிக் என்று சொல்லப்படுகிற குடியேற்ற தேர்வும் நீங்கள் கட்டாயம் அதில் சித்தி அடைந்திருக்க வேண்டும். அதற்கான வகுப்புகளும் ஏற்கனவே நடைபெறுகிறது, புதிய வகுப்புகளும் ஆரம்பிக்கிறது. ஆர்வம் உள்ளவர்கள் இந்த தொலைபேசி மூலமாக என்ன தொடர்பு கொள்ள முடியும். அதை விட இரண்டாவது விடயமாக, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகள் நடைபெறுகிறது. ஆன்லைன் ஊடாக அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற ஆங்கில பரீட்சைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளையும் அல்லது நீங்கள் பெரியாக்கள் என்றால் நீங்கள் கூட படிக்கலாம். உங்களுக்கு ஆங்கிலங்கள் தேவைப்பட்டால் உங்களை எல்லாம் தயார்படுத்தி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படுகிற பரீட்சைகளுக்கு உங்களை நாங்கள் தயார்படுத்தி விடுவோம். ஆர்வமானவர்கள் இந்த தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொள்ள முடியும். இன்று இந்த வீடியோவில் வந்து ஒரு மிக முக்கியமான விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வருகிற 2026ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதியில இருந்து பிரான்ஸில் வரப்போகிற ஒரு முக்கியமான மாற்றத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு கொஞ்ச காலமாக பிரெஞ்சு அரசாங்கம் வந்து குறிப்பாக வெளிநாட்டு மக்கள் மீது நிறைய ஒரு இறுக்கு வாரங்களை கொண்டு வந்திருக்குது. அதாவது கடினமான சட்டங்கள், இந்த விசா பிரச்சனைகள் எல்லாம் இறுக்கி புதுப்பிக்க கொடுத்த மக்களுக்கு புதுப்பிக்கிறே இல்லை, புது விசா வருகிறார்களுக்கு அக்செப்ட் பண்ணி வந்து இன்னும் காட்டுகள் ஒன்று கொடுக்கல, நீண்ட காலமாக செல்லுது, ரோந்தேவ் எடுக்கிற பெரிய பிரச்சனை, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நான் கடந்த வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இனி வரப்போகிற ஜனவரி, அதாவது தை மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டுல இருந்து மேலும் ஒரு இறுக்கத்தை இந்த விசாக்களுக்கு கொண்டு வந்திருக்கு. விசாக்களுக்கு மட்டுமில்லை, குடியுரிமைக்கு, அதாவது பிரெஞ்சு சிட்டிசன்ஷிப் கேட்கறதுக்கும் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி சொன்னால் கட்டணங்கள் அதிகரிக்கப்படுது. இந்த விசாக்களுக்கும் நேஷனாலிட்டி கேட்கறதுக்கும் வந்து பார்த்தீங்களே கட்டணங்கள் வந்து அரைவாசிக்கு மேலே அதிகரிக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் எந்தெந்த வகையில் யார் யாருக்கெல்லாம் அதிகரிக்கிறது என்று சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வருகிற 1ஆம் தேதி தை மாதம் 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு இது கொண்டு வரப்பட போகிறது. இந்த கட்டண அதிகரிப்புக்கு வந்து இந்த அகதிகள் சார்பாக செயற்படுகிற பிரான்சில் செயற்படுகிற சங்கங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு வெளியிட்டிருக்கணும். இது இப்போ மட்டும் இல்லை, பல காலமாக இப்படி ஒரு அகதிகள் மீதான, வெளிநாட்டு மக்கள் மீதான இப்படியான விதிமுறைகள் கொண்டு வரப்படும் போது இப்படியான சங்கங்கள், இப்படியான நிறுவனங்கள் வந்து கடும் எதிர்ப்பை எல்லாம் வெளியிடுவினம். ஆனால் அவைகளை எல்லாம் பிரெஞ்சு அரசாங்கம் கண்டுகொள்கிற மாதிரி எதுவுமே தெரியல. வளவு மாதிரி அவைகள் இந்த தரமும் சரியான ஒரு எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கணும். அதுலேயும் இந்த அகதிகள் சார்ந்த, குடியேறிகள் சார்ந்த சங்கங்கள், நிறுவனங்கள்ல மிக பெருசாக உள்ளது வந்து சிமாட் என்று சொல்றது. இந்த செய்தி சார்பாக சிமாட் நிறுவனம் வெளியிட்ட கருத்தில் என்ன சொல்லியிருக்கணும்டா, அப்போ இந்த சிமாட் போன்ற மனித உரிமை நிறுவனங்கள், அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன் என்றால், இந்த வரி, அதாவது இந்த கட்டண அதிகரிப்பானது வந்து வெளிநாட்டு மக்கள் மீது மென்மேலும் சுமையை அதிகரிக்கிறதுக்கும், மென்மேலும் அவர்களை ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களை மென்மேலும் பலவீனமாக்குவதற்கும் இந்த செயற்பாடு வழிவகுக்கும் என்று தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார். ஆனால் மறுபக்கத்தில் பிரெஞ்சு அரசாங்கம் இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்க சொல்லியிருக்குது. இந்த உயர்வுகள் காரணமாக வருஷத்துக்கு 160 மில்லியன் யூரோக்கள் வந்து அரசாங்கத்துக்கு வருவாயாக வரும் என்று சொல்லப்படுது. எப்படி வருவாய் பெறப்போகுது? இந்த வெளிநாட்டு மக்கள் மீது, பிரெஞ்சு குடியுரிமை பெறாத மக்கள் மீது, அகதிகள் மீது, குடியேறிகள் மீது, பாதிக்கப்பட்ட மக்கள் மீது இந்த வரிகளையும் இப்போ நான் சொன்ன இந்த கட்டண உயர்வுகளையும் விதிக்கும் பொழுது அதன் மூலமாக வருகிற வருமானம் மட்டும் வந்து ஆண்டொன்றுக்கு 160 மில்லியன் யூரோக்களுக்கு மேலே வரும் என்று சொன்னா பாருங்க எவ்வளவு பெரும் தொகை என்று. அதே நேரம் பிரெஞ்சு அரசாங்கம் இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கு என்னென்றால், இப்போ அண்டைய ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது பிரான்சில் வந்து இப்படியான விசாக்களுக்கு, குடியுரிமைகளுக்காக கட்டப்படுகிற கட்டணங்கள் வந்து குறைவென்றும், அதை ஏனைய ஐரோப்பிய நாடுகளை போன்று தாங்களும் கட்டணங்களை உயர்த்தி இருக்கிற என்று சொல்லியிருக்குது. அப்போ காரணம் என்ன உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய கூட்டமைப்பில் உள்ள நாடுகளில் வந்து ஒரு சட்டம் அமுல்படுத்தப்பட்டால் கட்டாயமாக மற்ற நாடுகளும் அதை பின்பற்றும். இப்போ கூட அண்மையில் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தானியாவில் கண்டிப்பாக எல்லாரும் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கிலாந்தில், அதாவது லண்டனில் என்று சொன்னா தான் பேச்சு வழக்கில் உங்களுக்கு தெரியும். லண்டனில் வந்து மிக கடுமையாக அகதிகள் குடியேறிகள் மீது புது புது சட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்படுகிறது. அதாவது 20 வருடங்கள் வரை காத்திருக்க வேண்டும் குடியுரிமை பெற வேண்டும் என்றால், அகதிகள் ஒரு முறை நிராகரிக்கப்பட்டால் உடனடியாக அவர்கள் நாட்டுக்கு செல்ல வேண்டும். அகதிகளாக வந்த பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் கூட எத்தனையோ வருடங்கள் அங்கே வாழ்ந்தாலும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டாலோ அல்லது அகதி அந்தஸ்துக்கு பெற்றவர்கள் கூட அவர்களோட நாட்டில் பிரச்சனை இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டாலோ அது எத்தனை வருஷம் என்றாலும் அவர்கள் நாட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லி இப்போ அண்மைய காலமாக இப்படியான நடைமுறைகள்லாம் பிரித்தானியில் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை வெளிநாட்டு மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி இனி அந்த சட்டங்கள் வந்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் அதை நடைமுறைப்படுத்தும். குறிப்பாக பிரான்ஸ் வந்து நிச்சயமாக அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பல சாத்தியக்கூறுகள் இருக்குது. சிலதை ஏற்கனவே பிரான்ஸ் வந்து ஆரம்பிச்சுட்டு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த ஐரோப்பிய கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று ஒரு முடிவு எடுத்தால் அது எல்லாத்துக்குமே அப்படியே நடைமுறைப்படுத்தப்படுறது. இது பல காலமாக உள்ள ஒரு சாதாரண நடைமுறை தான். அதே மாதிரி இங்கிலாந்து அரசாங்கம் இன்னொரு கருத்தையும் இப்போ அண்மையில் நேற்று தெரிவிச்சிருக்கு. என்ன மாதிரி என்றால், மிக கடுமையான முடிவுகள் எல்லாம் அகதிகள் சார்பாகவும் குடியேறிகள் சார்பாகவும் எடுத்திருக்கணும். அதிலேயும் ஒரு மிக முக்கியமான என்னென்றால், இந்த அசைலம் சீக்கர்ஸ், அதாவது அகதி அந்தஸ்து கேட்ட நபர்கள் வந்து அவர்கள் அந்த அகதி அந்தஸ்து விசாவை பெற்ற பிறகு தங்களுடைய நாட்டுக்கு போனால் அவர்களுடைய அகதி அந்தஸ்து வந்து நிராகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. ஒருக்கா போனாலே கண்டிப்பாக அவர்களுடைய அந்த விசா, அதாவது அரசியல் தஞ்சம் கொடுத்தது வந்து மீள பெறப்படும், அதாவது நிராகரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கு. ஏனென்றால் பிரச்சனை என்று சொல்லி போட்டு நீங்கள் திரும்ப அந்த நாட்டுக்கு போனால் அப்போ அது இப்போ பிரான்ஸில் வந்து அது என்ன மாதிரி என்ன உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே இமிகிரண்ட் விசா என்று சொல்றது இல்லையா? இப்போ ஒரு ரிஃப்யூஜி விசா வச்சிருந்த மக்கள் வந்து அதை வந்து இமிகிரண்ட் விசாவாக, அதாவது வேலை விசாவாக மாற்றி போட்டு, அகதி விசாவை வந்து வேலை விசாவாக மாற்றி போட்டு இலங்கை பாஸ்போர்ட் எல்லாம் பெற்றுக்கொண்டு பிறகு இமிகிரண்ட் விசான்னு பேச்சு வழக்கில் சொல்றது அந்த விசாவை கொண்டு இலங்கைக்கெல்லாம் போயிட்டு வரணும், 4-5 இடம் போயிட்டு வரணும், பல தடவை போயிட்டு வரணும், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ பக்கத்து நாடு இங்கிலாந்து, அதாவது லண்டன்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதால இந்த ரிஃப்யூஜி விசாவை வந்து இமிகிரண்டா மாற்றி போட்டு போய் வந்தாங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டு அது இனி பிரச்சனைகள் தரலாம் என்றால் நீங்கள் ப்ரெஃபெக்சூர் போலீஸுக்கு வந்து புதுப்பிக்க போவீங்கள் இல்லை, அந்த சூழல்ல வந்து இங்கிலாந்தினுடைய நிலையை இவர்கள் பின்பற்றலாம். ஏற்கனவே கணக்கு பேருக்கு இங்கே இது சம்பவம் நடந்திருக்குது. சில பேர் வெக்கத்திலே எப்படி அதை சொல்றேன்னு சொல்லி சொல்றேன் இல்லை, இமிகிரண்டாக மாற்றி போட்டு திரும்ப ப்ரெஃபெக்சூருக்கு போய் விசா 10 வருஷ விசாவோ 4 வருஷ விசாவோ முடிஞ்சு அதை புதுப்பிக்க போகும்பொழுது கன பேருக்கு இன்னும் கொடுக்கல, புதுப்பிக்க கொடுத்த இடத்துல அப்படியே இருக்குது. சில பேருக்கு வந்து நாட்டுக்கு நீங்க போகலாமென்றும் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இன்னும் இனி வந்து இனி போக போக இந்த விகிதாசாரங்கள் கண்டிப்பாக கூடலாம். இரண்டா நீங்க ரிஃப்யூஜி கேட்ட நீங்க பிறகு அதை இமிகிரண்டா மாத்தி போட்டு நாட்டுக்கெல்லாம் போய் வாருங்கள், திரும்ப புதுப்பிக்க வேண்டிய தேவை இல்லை என்று தான் ஐரோப்பிய அரசாங்கங்கள் இப்ப கருதுது. ஏனென்றால் அப்ப சொன்னது வந்து ரிஃப்யூஜி, அதாவது அகதி அந்தஸ்து பெற்றது வந்து பொய் பொய் என்று தான் அவர்கள் கருதுகிறார்கள். நீங்க ஒருக்கா நாட்டுக்கு போய் வந்தாலே அது வந்து பொய்யாகத்தான் கருதப்படுகிறது. சரி, அப்போ இனி இந்த கட்டண அதிகரிப்புகளை பார்ப்போம். எந்தெந்த விசாக்களுக்கு என்னென்ன மாதிரி எல்லாம் அதிகரிச்சிருக்குன்றத பார்ப்போம். இதில் சொல்லியிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, titre de séjour, la délivrance et Renouvellement வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு தெரியும் titre de séjour, அதாவது விசாக்கள் டெலிவரன்ஸ் வந்து அதாவது வழங்குவதற்கும் அல்லது ரினுவல்மோ வந்து புதுப்பிக்கிறதுக்கும் வந்து 300 யூரோக்கள் 300 யூரோ வருது. அதாவது 200 யூரோ ஆக்சுவல் மோ என்று சொன்னால் தற்சமயம் வந்து அதாவது இப்போ வருகிற தை மாசத்துக்கு முதல் இப்போ வந்து 200 யூரோல உள்ளது, இனி வந்து 300 யூரோவாக அதிகரிக்கப்படும் என்றும் கிட்டத்தட்ட இது 50 வீதமான 50% அதிகரிக்கப்படுது என்று போட்டு கிடக்கு. அதை விட மற்றது வந்து பார்த்தீங்கன்னா விசா து லாங் செஜூர் வந்து 300 யூரோ என்று சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா துருவாது தாம்பர், அதாவது இந்த செஜூர் கார்த்தி செஜூர்களுக்கான முத்திரைகள் வந்து 25 யூரோல இருந்து 50 யூரோ வரையும் அதிகரிக்கப்பட போகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாம்பர் ஃபிஸ்கல் வந்து அதாவது சில அரச சேவைகளுக்கான அந்த முத்திரை வந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னா 55 யூரோ, இனி வந்து 255 யூரோவாக அதிகரிக்கப்படுகிறது. ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும் என்றும் சொல்லப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு குடியுரிமைக்கான விண்ணப்பத்துக்குரிய பணங்கள் வந்து என்ன மாதிரி என்றால் இப்போதைக்கு உள்ள கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 200 யூரோ, இனி இப்போ புதிய கட்டணமாக 300 யூரோ உங்களுக்கு வரப்போகுது இந்த பிரெஞ்சு குடியுரிமை கேட்கிறார்களுக்கு. அதிலேயும் உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட ப்ரிஃபெக்சரால் நிராகரிக்கப்பட்டால் அதிலே 100 யூரோ வந்து உங்களுக்கு திரும்ப தரப்பட மாட்டான்னு சொல்லப்பட்டிருக்குது. அதை விட தாம்பர் ஃபிஸ்கல், அதாவது இந்த முத்திரை இருக்குதானே, இந்த முத்திரைகள் வந்து அரச முத்திரைகள் வந்து வாங்கும் பொழுது 255 யூரோ வரைக்கும் கூட்டப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதுவரை காலம் இந்த குடியுரிமைக்கான இந்த முத்திரையின் காசு வந்து பார்த்தீங்கன்னா 55 யூரோக்கள் தான். அப்போ இனி தை மாதத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 200 யூரோக்கு மேலே வந்து இது அதிகரிக்கப்படுது. மற்றது ஆன்லைன்லேயும் பெய்ய பண்ணலாம் என்று சொல்லப்படுது. ஆன்லைன்லேயும் பணங்கள் செலுத்தி இந்த முத்திரைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் கூறப்படுறது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதிய கட்டணங்களின்படி பார்த்தால் முக்கிய வரியாக 300 யூரோவும் தாம்பர் ஃபிஸ்கல் அதாவது முத்திரைக்காக 255 யூரோவும் மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 555 யூரோக்கள் வருது இந்த குடியுரிமை விண்ணப்பத்துக்கு மட்டும். ஆனால் முதல்ல வந்து மொத்தமாக பார்த்தால் எல்லாத்துக்குமா சேர்த்து 255 யூரோக்கள் மட்டுமே செலுத்த வேண்டி இருந்தது. இப்போ இனி புதிய மாற்றத்தின் பிரகாரம் மொத்தமாக யோசிச்சு பாருங்க எத்தனை வீதம் 555 யூரோ நீங்கள் கட்ட வேண்டி வரும் குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த titre de séjour இது விசாக்களுக்கு வந்து முக்கிய கட்டணம் மொத்த கட்டணமாக வந்து 300 யூரோ கட்ட வேணும் புது கட்டணத்தின் பிரகாரம். தாம் பிரதா முத்திரைக்கு வந்து 50, மொத்தமாக 350 யூரோக்களுக்கு மேலே வரும். பழைய கட்டணம் இப்போ முன்பு வந்து பார்த்தீங்கன்னா 225 தான் இருக்குது. இனி அடுத்த விடயமாக இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போகிறோம். என்னென்றால் 9ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டில் இருந்து, அதாவது இப்போ சென்ற மாதம் 9ஆம் தேதியில இருந்து இந்த வங்கிகளில் இருந்து பண பரிமாற்றங்கள் வியர்மோ செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பிரெஞ்சு அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. அதால் வந்து நிறைய பேர் என்னட்டே ஃபோன் பண்ணி கேட்டவே, இது என்ன நாங்கள் வளவு மாதிரி எல்லாரும் காசுகள் மாற்றுறாங்க, மாற்றும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ எங்களுக்கு பயமாக கிடக்கு, எங்களோட பேங்கில் இருந்து ஏதாவது பிரச்சனையா இல்லை யாரும் கள்ளரங்கட வங்கி கணக்குள்ள வந்துட்டாங்களா அல்லது எங்களுடைய ஆப்புகள் எதுவும் பிரச்சனையானு நிறைய பேர் கேட்ட நீங்கள் அவர்களுக்காக தான் இந்த வீடியோ. பார்க்காத மக்களும் இதை பாருங்கோ, தெரியாத ஆட்களுக்கு இது ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் காசுகள் மாத்துறதெல்லாம் பயந்து போய் நிற்கிறோம். வங்கிகளுக்கு ஃபோன் பண்ணாலும் அது பெருசாக ஒன்றும் ஆன்சர் பண்ண இல்லைன்னு சொல்லணும். அப்போ இதில் இந்த 9ஆம் தேதி 10ஆம் மாதத்துலேருந்து இந்த வந்த மாற்றத்தின்படி என்ன மாதிரி என்றால், இப்போ நீங்கள் அதாவது இபேன் என்று சொல்றது என்ன ரிப், அதை வந்து அந்த வங்கி கணக்கை வந்து இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு காசு அனுப்ப போறீங்களே ஆனால் அந்த இபானையும் அந்த வங்கி கணக்கு ரிப்பில் உள்ள எல்லா நம்பரையும் கொடுத்து அவற்றை பேரையும் நீங்கள் கொடுப்பீங்க. கொடுக்கும் பொழுது வங்கி வந்து புதிய நடைமுறையின்படி உடனடியாகவே அந்த பேருக்கும் அந்த வங்கி கணக்குக்கும் உரியது தானா, அந்த பேரும் நம்பரும் ரெண்டும் ஒரே ஆளுக்கு உரியதானாண்டு உடனே சரி பார்க்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சில வினாடிகளே உடனடியாக உங்களோட ஆப்பிலேயே ஃபோன்லேயே நீங்கள் பார்க்கலாம். அல்லது கம்ப்யூட்டரில் நீங்கள் செய்யும் பொழுது கூட அது சொல்லும். சில நேரம் அதில் ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் இருந்தாலும் உடனடியாக மஞ்சள் எச்சரிக்கை இல்லை சிகப்பு எச்சரிக்கையில் தோன்றும். இதுக்கு நீங்கள் காசு அனுப்ப வேண்டாம் வேண்டாம். ஆனால் நீங்கள் வளமையாக போட்ட இடமா தான் அது இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அது விடும். அதுலேயும் வந்து பார்த்தீங்களே ஆனால் இப்போ முழுமையாக பேர் பிழை என்று சொல்லி சொன்னால் அது ஒன்று மாற்றம் செய்ய சொல்லி சொல்லாது. இப்போ அதில் ஒரு எழுத்து பிழை அல்லது ஏதாவது சிறிய மாற்றம் என்று சொல்லி சொன்னால் கொரிஜியை பண்ண சொல்லி கீழுக்கு ஒரு பட்டன் ஒன்று வரும். நீங்கள் அந்த கொரிஜின்றதை கொடுத்தீங்களே ஆனால் அது நீங்கள் திருத்த தேவையில்லை, தானாகவே வங்கி வந்து அதை திருத்தி கொள்ளும். அதாவது பெரிய எழுத்து சிறிய எழுத்து என்ற அந்த வித்தியாசங்கள், அல்லது இப்போ நீங்கள் ஒரு எழுத்து பேரில் வந்து பிழையா போட்டாலும் வங்கி உடனடியாக அந்த நபருடைய நீங்கள் யாருக்கு காசு அனுப்புறீங்களோ அவருடைய சரியான பெயரையும் சரியான வங்கி இலக்கத்தையும் காட்டி நீங்க கொரிஜி அதாவது திருத்த போறீங்களான்னு கேட்க திருத்த கொடுத்து விட்டீங்கன்னா 100% அந்த நபர்கிட்ட வங்கி என்று சொல்லி இது உறுதிப்படுத்தப்பட்டு உங்களோட காசு வந்து அவருக்கு போய் சேரும். இப்போ சென்ற மாதம் 9ஆம் தேதிக்கு முதல்ல வந்து பார்த்தீங்களேனால் நாங்கள் இப்போ யாருக்கு காசு மாத்திரண்டாலும் இபேன் அதாவது இந்த ரிப் நம்பர் இருந்தாலே போதும். நம்பரை கொடுத்துட்டு அதில் நீங்கள் பேர் வந்து அந்த நபர்கிட்ட பேர் தான் போடணும் இல்லை, யார்கிட்ட பேரும் போடலாம். அம்மா கண்டு போடலாம், மம்மோண்டு போடலாம், ஒரு எலக்ட்ரீஷியன் ஒரு எலக்ட்ரீஷியனுக்குன்னு சொல்லி போடலாம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போடலாம், யாருக்கும் போடலாம். நம்பர் சரியாக இருந்தால் சரி, மேலே வந்து யாருக்குமே நீங்கள் பேரை போட்டு போடலாம். இனி அப்படி இல்லை, அந்த முழு பேர் அந்த இபேன் அதாவது அந்த நம்பருக்கு ஏற்ற அந்த பேர் அதில் இருக்க வேண்டும். நீங்கள் நினைச்ச மாதிரி யாருக்கும் பேர்கள் போட முடியாது. போட்டால் அந்த காசு வந்து போகாது. அப்போ இதில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்றால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் 2-3 தரம் பேரையும் அந்த இபேன் நம்பருக்கு தானே, அதாவது ரிப் அக்கௌண்ட் நம்பரையும் 2-3 தரம் சரி பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரி. அதிலே மிக முக்கியமாக நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டிய விடயங்கள் என்றால் புது நபர்களுக்கு யாருமே தெரியாதவர்கள், இப்போ ஒரு உங்களோட வீட்டில் வந்து பெயிண்ட் பண்ணினவருக்கு வந்து நீங்கள் காசு மாற்றி விட போகிறீங்க, இப்படியான உங்களுக்கு தெரியாத நபர்கள் என்றால் நீங்கள் மேலும் மேலும் பார்க்கறது நல்ல. தெரிஞ்ச நபர்கள் என்றால் உங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், இப்படி ஒன்று சொல்லுது என்ன மாதிரி உங்களோட நம்பர் சரியான்னு நீங்கள் கேட்டு போட்டு நீங்கள் அவைகளை செய்யலாம். அப்போ இதில் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 2-3 தரம் சரி பாருங்க. 2-3 தரம் சரி பார்த்து போட்டு நீங்கள் இதில் கொடுத்தீங்கன்னா சரி. அல்லது உங்களுக்கு எப்போவுமே காசு மாற்ற போகும் பொழுது ஆப்பிலேயும் சரி, ஃபோனுக்குள்ளாலையும் சரி, அல்லது உங்களுடைய இன்டர்நெட் மூலமாக நீங்கள் மாற்ற போனாலும் சரி, இப்படியான சிகப்பு எச்சரிக்கை மஞ்சள் எச்சரிக்கையில் காட்டிக்கொண்டிருக்கும். அதுவும் இப்போ வந்து அதிகமாக இந்த இன்டர்நெட்டில் ஃப்ராடு வேலைகள், இந்த சுத்து மாற்று வேலையில் நடக்கிறபடியே நிறைய மக்கள் அது கேள்விப்பட்டபடியாக அப்போ அதில் கொஞ்சம் பயப்படணும். இது என்ன நடந்தது, என்னுடைய கம்ப்யூட்டருக்கு வைரஸ் வந்துட்டா, ஃபோனுக்கு வைரஸ் வந்துட்டா, அல்லது கள்ளன் உள்ள வந்துட்டானா வைரஸ் மூலமாக எல்லாம் பயப்படணும். அப்போ இதுதான் காரணம். இது ஒரு அதிஉச்ச பாதுகாப்பாக பிரெஞ்சு அரசாங்கம் செய்யப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே நல்ல விஷயம். இதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்றதுக்கு தான் உங்களுக்கு நான் சொன்னேன். அப்போ இந்த தகவலை நீங்கள் மற்ற மக்களுக்கும் பகிர்ந்து கொண்டீங்கள் என்றால் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த விடயமாக பார்த்தீங்கன்னா பிளாக் ஃப்ரைடேன்னு சொல்லப்படுகிற மாபெரும் மலிவு விற்பனை ஒன்று ஆரம்பிக்க போது எப்பென்று சொல்லி சொன்னால் 28ஆம் தேதி இந்த மாதம் நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு. அப்போ இதில் அந்த 28ஆம் தேதி தான் இது முழுமையாக நடைபெற போகுது. ஆனால் இப்போவே மிகப்பெரிய கடைகள், பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள், அதை விட ஆன்லைனில் வர்த்தகம் செய்கிறவர்கள், அதாவது அமேசான் போன்றவர்கள் எல்லாம் மிக அதிகமான நல்ல நல்ல பொருட்கள் எல்லாத்தையும் கணிசமான விலைக்கழிவில் கொடுக்கிறார்கள். அதை நீங்கள் இப்போவே வாங்க ஆரம்பிக்கலாம். அதை விட மிக முக்கியம், நீங்கள் சில பொருட்கள் வந்து அதிக விலை என்று சொல்லி பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. இந்த பிளாக் ஃப்ரைடே 28ஆம் தேதி வேலைக்கு போனீங்க என்றால் உண்மையிலேயே இங்கே அது வந்து அதாவது சுத்தமாத்தெல்லாம் இல்லாமல் அதிகமாக கண்ட்ரோல் செய்யப்பட்டு தான் எல்லாரும் மேற்பார்வை மத்தியில் இது எல்லாம் பெரிய கடைகளில் நடைபெறும். நீங்கள் போனீங்கன்னா உண்மையிலேயே விலை குறைச்சி வாங்கலாம் இந்த பிளாக் ஃப்ரைடேக்கு. அதோட நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் இது பிரான்ஸில் தானே வாழுறோம், அது என்னது பிளாக் ஃப்ரைடே அப்படி என்று சொன்னால் பிரெஞ்சு மொழியில் பார்க்க போனால் நுவார் ஓந்துருதி என்று தானே சொல்ல வேணும். நுவாரண்டா கருப்பு, வெள்ளிக்கிழமைன்னா ஓந்துருதி, அப்போ நுவார் ஓந்துருதி என்று தானே சொல்ல வேண்டும். அது என்னது பிளாக் ஃப்ரைடே? இது என்ன பிரச்சனைனா, இப்போ பிளாக் ஃப்ரைடேன்றது வந்து பிரான்ஸுக்கு மட்டுமில்லை, இது ஒரு இன்டர்நேஷனல் சர்வதேச பேர்கள் வந்து மாற்றல. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ எல்லாரும் வந்து ஆப்பிள் ஃபோன் பயன்படுத்துவீங்க, ஆப்பிள் ஃபோன் வச்சுக்கிறீங்க, ஆப்பிள் கம்ப்யூட்டர் வச்சுக்கிறீங்க, இப்படியான வச்சுக்கிறீங்க. அது வந்து அமெரிக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இங்கிலீஷில் ஆப்பிள் என்று சொன்னால் அதை பிரான்ஸில் கொண்டு வரும் பொழுது பிரான்ஸில் வந்து ஆப்பிளை வந்து சொல்றது பொம், லா பொம். அப்படி பார்க்க போனால் அந்த சர்வதேச பிராண்டுகள் பேர் வந்து மொழிகளுக்கு ஏற்ற மாதிரி நாடுகளுக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு சொல்லி சொன்னால் அப்போ இனி பிரான்ஸில் வந்து ஆப்பிள் போனை வந்து பொம் போன்னு தான் சொல்ல வேணும், ஆப்பிள் கம்ப்யூட்டரை வந்து பொம் ஓர்டினேட்டர் தான் சொல்ல வேணும். அப்படி இல்லாமல் இல்லை. இப்போ விண்டோஸ் கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொல்லி சொன்னால் விண்டோஸ் என்று சொல்லி இங்கிலீஷில் உள்ளது வந்து அதை பிரெஞ்சுக்கு மாற்றினா ஃபெனத்ரண்டு தான் சொல்ல வேணும். அப்படி இருந்தாமல் இல்லை, சர்வதேச பெயர்கள் வந்து எப்பவுமே சர்வதேச பெயராக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பிளாக் ஃப்ரைடே வந்து எப்பன்னு சொன்னால் 1951ஆம் ஆண்டு அமெரிக்காவில் முதல் முதல் இந்த பிளாக் ஃப்ரைடே என்ற பேர் வந்தது. அது என்னென்று இருக்கா பார்ப்போம். அப்போ இந்த பிளாக் ஃப்ரைடேன்ற வந்து பார்த்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு முதல் முறையாக அமெரிக்க பத்திரிகையில் தான் இது வந்தது. அப்போ 1951ஆம் ஆண்டு thanks கிவிங்குக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் ஒரே நேரத்தில் லீவ் எடுத்தபடியால் அது ஒரு நீண்ட வீக்கெண்டாக போயிட்டுது. அதால் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ரோட்டு முழுக்க ஒரே டிராஃபிக் ஆயிட்டு, அதாவது போக்குவரத்து நெரிசல் கூடிட்டுது. அதுதான் அந்த ஆண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலாக இருந்தது. அதால் 1951ஆம் ஆண்டு அந்த வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் அன்றைக்கு பேர் வச்சு விட்டாங்க பிளாக் ஃப்ரைடே என்றால் உங்களுக்கு தெரியும், இப்படியான சம்பவங்கள் நடந்தால் அது ஒரு கருப்பு நாளாக கருதப்படுகிறது. அப்போ அதை பிளாக் ஃப்ரைடே என்று வச்சு விட்டபடியால் எல்லா ஊழியர்களும் விடுமுறையில் வந்து ஒரு நீண்ட வீக்கெண்டாக அதை கொண்டாடும் பொழுது அன்றில் இருந்து பிறகு வருஷா வருஷம் வந்து இந்த பிளாக் ஃப்ரைடே கொண்டாடும் பொழுது கடைகள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் எல்லா ஊழியர்களும் அதிகமாக லீவில் நிற்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு விலக்கழிவுகள் சலுகைகளை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் அப்படியே காலாகாலமாக நாடுகள் எல்லாம் பரவி இப்போ பெரும்பான்மையான நாடுகளில் அது ஒரு பிளாக் ஃப்ரைடேயாக பெரிய ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குற ஒரு நாளாகவும் அது கொண்டாடப்படுகிறது.
அப்போ இதை வந்து பயன்படுத்தி அமெரிக்க வர்த்தகர்கள் என்ன செய்தார்கள் என்றால், கிறிஸ்மஸுக்கு முன்பாக இந்த பிளாக் ஃப்ரைடே வந்து வாரபடியால் இதை வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஷாப்பிங்குக்காக மாற்றி அந்த கிறிஸ்மஸினுடைய ஷாப்பிங்குக்காக மிகப்பெரிய சலுகை எல்லாத்தையும் கொடுத்து காலாகாலமாக இப்போ இதுவரைக்கும் 1951ஆம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் அது நடைமுறையில் உள்ளது உலகம் முழுவதும். அதுலேயும் குறிப்பாக எங்கட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்சார உபகரண பொருட்கள், இந்த கைத்தொலைபேசிகள், டிவிகள், கம்ப்யூட்டர்கள், மற்றது இந்த உங்களுடைய வீட்டு மின்சார உபகரண பொருட்கள், அதை விட நல்ல உடைகள் போன்ற மிக அத்தியாவசியமான நல்ல தரமான பொருட்கள் கூட மிக குறைந்த விலையில் வந்து டிஸ்கவுண்ட்டுக்கு எல்லாம் தருவினம். டிஸ்கவுண்ட் அதாவது விலைக்கழிவுகளில் நீங்கள் வாங்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா நீங்கள் வேலைக்கு போகணும், வெள்ளன போகணும். அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் என்ற முறையில் அந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் எக்கச்சக்கமான சனம் வந்து அந்த கடைகளுக்கெல்லாம் வருவார்கள். அப்போ இந்த ஒரு சூழலை பயன்படுத்தி கொள்ளுங்க. சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோன்ற இறுதி பகுதிக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இதுவரையும் என்னுடைய இந்த Kisho TV என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதுவரை கிஷோ டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.